Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. ஊட்டியில் இருக்கோங்க. சிறப்பான ஒரு சம்பவங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காலையில் நேரம் எங்களோட ப்ராப்பர்ட்டி இப்படி தான் இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? காலையில் வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சுட்டு, ஆனால் காலையில் அதுக்கு விடியறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு மிஸ்ட் இருந்துச்சுங்க. அந்த ஃபாகை நம்ம ப்ராப்பர்ட்டியை சுற்றி வந்ததை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம எதுக்கு ஊட்டிக்கு வந்தோமோ அந்த ஃபீலிங் வந்து நமக்கு வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம மக்கள்லாம் காலையில் எழுந்திரிச்சு அவங்கள கிளப்பி விட்டுட்டு அப்படியே நம்ம மொட்டை மாடியில் கொஞ்சம் நேரம் வைப் பண்ணிவிட்டு வீடியோஸு, ஃபோட்டோஸு, ட்ரோன் ஷாட்ஸு எல்லாமே எடுத்துட்டு அப்படியே கீழே வந்தோம்னா அங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு. வாங்க பார்க்கலாம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் நம்ம இவர் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக பைக் ஓட்டிகிட்டு இருக்காப்புல, சரிங்களா? அதுக்கப்புறம் இடையில அண்ணன் பேர் வந்து பாலாஜி. இடையில வந்து அவங்க பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு ரொம்ப போயிட்டாங்க. இப்போ பைக்கிங் கம்யூனிட்டிலாம் கொஞ்சம் டெவலப் ஆகிறத பார்த்து மறுபடியும் அந்த பைக்கிங்கில் போவோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சரி, எப்படி போகணும் அப்படின்னும்போது அந்த பேஷனை ஓரியன்டில் நம்ம ஒரு மக்களுக்கு சேவை செய்யல, சேவைன்னா அதாவது பிஸ்னஸ் ஓரியன்டான ஒரு சர்வீஸ் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஜாக்கெட்டுக்கு வேணும், ஒரு பூட்டு வேணும், ஒரு ரைடிங் ஐட்டம் வேணும்னாச்சுன்னா நமக்கு சரியான கடைகள் தெரியாது. நம்ம அங்கே போனால் நமக்கு டீட்டெயிலும் தெரியாது. ஸோ ரைடிங் நண்பர்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடை ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. அதோடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஆட்டோமோட்டிவ். இதை வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம ஊட்டியில் நம்ம Krf rideல தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம், சரிங்களா? ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் கைத்தட்டி.
அண்ணன்ட்ட கேட்டேன். நான் அப்போது வந்து வெறும் ஜெர்க்கினை போட்டுட்டு தான் நம்ம கொடைக்கானல் இந்த மாதிரி போவோம். இப்போது ரைடிங் கியர்ஸ் பற்றின அவேர்னஸ் வந்ததுக்கப்புறம் அண்ணா இதெல்லாம் எங்கே வாங்கலாம் என்னன்றப்போ சேலத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ எனக்கு சுற்றி இருக்கிற இடங்கள்ல நான் கூகுள் பண்ணாலும் நிறையா விஷயங்கள் கிடைக்கல. அப்புறம் சரி திரும்பி இதை வந்து நம்மளை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க பைக்கிங்குள்ளே திரும்பி வரணும்னு, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று இது பண்ணணும். பியூர்லி வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கம் கிடையாது. பைக்கிங் கம்யூனிட்டிக்கு நம்மளால் ஏதாவது ஒரு பெரிய ஒரு இது இருக்கணும், உதவின்னு சொல்ல முடியாது, பைக்கிங் கம்யூனிட்டியோடு இணைஞ்சு நாம் பயணிக்கணும், அவங்களோட நண்பர்களாக பயணிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பித்தது தான் இந்த பக்கா ஆட்டோமேட்டிவ்.
உதவி செய்யணும், இணைஞ்சு பயணிக்கணும்.
மதுரை மேலூரில் இருக்குது. நீங்கள் மதுரை வர்றப்போ, நீங்கள் மதுரைக்கு சென்னையிலேருந்து மதுரை வந்தீங்கன்னா மேலூர் தான் மொதல் ஊர், பெரிய ஊர். கண்டிப்பாக நம்மளோட ஷோரூமுக்கு வந்துட்டு போங்க.
ஆமாம், யார் இப்போ நீங்கள் ஒருவேளை அந்த வழியாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, திருச்சி மதுரை ட்ராவல் பண்ணுறீங்கனாலே மேலூரில் அவங்க கடையை ஒரு விசிட் பண்ணிட்டு வாங்க.
Pakka ensuring safe bike rides, making bike ride gears available to all.
To all
எல்லாருக்கும் ரைடிங் கியர்ஸ் போய் சேரணும், அவ்வளோ.
சேரணும் அந்த மாதிரி.
சார் எனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க இந்த ரயிலில்.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாரும் வந்து இவங்க அதாவது வசதி இருக்கவங்க தான் சுத்த முடியும்னு நினச்சாங்க.
ஆ
ஆனால் இன்றைக்கி வசதி இல்லாதவங்களும் எல்லாம் ரைடு பூட்ஸு அது இதுன்னு போட்டு கலக்கிட்டு வரலான்னு வைங்க.
ஆ
உண்மையில
கைஸ், இப்போ வந்து எல்லா நண்பர்களும் வந்தாச்சு. இந்த இடத்துல நிற்கிறாங்க. கரெக்டாக ஒரு பாயிண்டில் நம்ம ரெசார்ட்லேருந்து பக்கத்தில் வந்து எல்லாருமே நிற்கிறாங்க. இப்போ கரெக்டாக ஃபஸ்ட்லேருந்து காட்டிடுறேன் உங்களுக்கு. பேர் வகையாக சொல்லுவாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா ரைடர் 2 பேர் இருக்காங்க. அக்கா பேருக்கா? ஸ்ரீஜா. பேத்திமா? ரியா. ஓகே. பேருண்ணா?
ஷர்ஃபான், அசீஸ், ஹிதாயத்துல்லா, அருண், செந்தில்குமார், திருச்சி.
ஆ ஓகே. ஓ ஆ கொக்கி குமாரா?
செந்தில்குமார்,
செந்தில்குமார்.
கிருஷ்ணா, ஒசூர்.
செல்வா, பெங்களூர்.
அப்பா பயங்கரமான ஆள் இருக்காரு.
அண்ணா பாலன் பாலாஜி, மதுரை.
ஆ
நந்தகுமார், சோளிங்கர். கார்த்திக், சென்னை.
சந்தோஷ், சென்னை. ராம் ராம் ராம்.
ஓகே.
முத்து, பொலிக்கரை சேரமாதேவி. மூக்கு மட்டும் தெரியுதா?
சர்மதேவி. ஆ நாகர்கோயில்.
அரவிந்த், நாகர்கோயில். ராமகிருஷ்ணன், நாகர்கோயில்.
நாகர்கோயில். ஏதாவது சொல்லுங்கய்யா.
என்ன ப்ரோ சொல்றது?
இன்டர்நேஷனல் டூரா கூட்டிட்டு போறீங்க.
ஆனா இவ்வளவு சூப்பர் ரைட், சூப்பர் ரைட்.
பேரு? ஆ பேரு பேரு?
ஆகாஷ்,
எல்லாத்துக்கும் கணேஷ் எக்ஸ்ட்ரா இருக்கிறாருங்க.
ஆகாஷ். நீங்க?
Prakash, Aslan,
Prakash. ஆ Aslin.
Theni Nagendran,
Theni. Nagendran.
Nagendran, Bala, Jamal, Nagapattinam.
ஆ ஊரு?
Sabareesh, Tirunelveli. Vignesh, Chennai.
Super.
Sakthivel, Perambalur.
Perambalur.
Adam, Chennai.
Chennai. Bro திருப்பூர் சிவா.
Siva, Tiruppur.
ஸோ எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. நம்ம கருமலையும் ரெடியாக இருக்குது. நேராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு இன்றைக்கி வந்து ஹெட்டு வந்து ஜமால் தான். சரியா? அவர் தான் நேற்று ஹெட்டு, இன்றைக்கும் head. Hi bro, hi. So எல்லாம் கிளம்புவோம். கடைசியாக நம்ம டான், திருப்பூர் டான். ஆமாம், பெரிய டான்
ஐயா வணக்கம். அப்புறம் இன்ஸ்பெக்ஷன் கொடுத்துடலாமா?
அன்பு ப்ரோ. அன்பண்ணே வந்து நம்ம கூப்பிட்டு போகிறாப்புல.
ஐயோ
பைக்காரா ஃபால்ஸ் கூப்பிட்டு போங்கண்ணே. ஓகேவா?
கூட்டிட்டு போறோம்.
ஓகே, போகலாமா?
ரைட்.
சரி, ஓகே கேஸ். கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாகி நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போடுறதுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். பெட்ரோல் போடுறதுக்கு யாரும் வரல. நம்ம நண்பர்கள் ஒரு 2 பேரும் சந்தித்து பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நேராக இப்போ வந்து அவங்ககிட்ட ஃபோன் போட்டு கேட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு போகிறேன். அதுக்குள்ளே தண்ணி தாங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டு தண்ணியை ஒன்று குடிச்சுக்கிடுவோம். மூச்சு வாங்குதுங்க வெயில் ஏற ஏற. அழகான ஊட்டி தான், வெயில் தான் அடிக்குது. சமவாய் வெயில் அடிக்குதுங்க. இப்போ இவ்வளோ குரூப் ரைடாக வந்துட்டு இன்றைக்கி நான் ஊட்டியில் சோலோ ரைடாக மாறி போயிட்டேனே, எனக்கே வருத்தமாக இருக்கேன். நம்ம நண்பர்களோட போக முடியாமல் போச்சே. டெய்லாக போகிறேன்னு சொல்லிட்டு நின்னுங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த கோபுரம் மாட்டுறதுக்குள்ளே மக்கள் பறந்துட்டாங்க. நானும் மிஸ் ஆகி போயிட்டேன். மைசூரு, கூடலூர், பைக்காரா. நம்ம பைக்காராக்கு தாங்க போகணும். ஹாய் தாத்தா. ஐயோ பழைய பென்ஸுங்க. தாத்தாவை ஏற்ற பார்த்துருப்பாங்க, ஆனால் பிரேக் அடிச்சிட்டாரு. ஓட்டும் போது கிளைமே நல்லா ஜில்லுன்னு இருக்கு. நீங்கள் வந்து ஏதாவது நின்றுட்டீங்கன்னு வைங்க, செத்தியடா அப்படின்ன மாதிரி ஆகிப்போச்சு. ஆகுது. யாரு ஃபுல் ரைடிங் இயர்ஸா எமகாவில் வாங்கியிருக்காரோ, இப்படி தான் போனோம். யூடியூபர்களாலும் மற்றும் டிவியில் உள்ள செய்தி வாசிப்பாளர்களும் ஃபேமஸான மசினகுடி சாலை. அப்பா, இந்த ரூட்டில் வரலாம் போல இருக்கு, போக முடியாது. நம்ம எவ்வளோதான் நீங்கள் கெஞ்சி கூத்தாடினாலும் வாய்ப்பு இல்லை ராஜா. இந்த பயில்வாலாம் அதான் என்னடா விடாமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிற்கிறாங்க. அதுதான் விட மாட்டாங்களே, தெரிஞ்ச கதை தானே. எப்போவுமே விட மாட்டாங்க அந்த இடம்லாம். நீ கூடலூர் மைசூர் போனால் இந்த ஆண்டா போய்க்க, அந்த ஆண்டா போகாத. மசினகுடி ரூட்டில் உனக்கு என்ன வேலை? அங்கே உனக்கு வேலை இல்லை சாமி, நீ போனால் திரும்பி கீழே இறங்க மாட்டே அப்படிங்கிறக்காக அப்படி விட்டுருக்காங்க. அதில் சில பேர் இப்படி போவாங்க, அதனால் அதையும் கட் பண்ணி விட்டுருக்கு. நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க, அப்பா அப்படிங்கிற மாதிரி. கையில் க்ளவுஸ் போடல நான், அப்பப்போ ஃபோன் வராது, அதனால் எடுக்கிறதுக்காக க்ளவுஸ் போடாமல் இருக்கேன். நம்ம மக்களுக்கு பேசுகிறாங்களா, அவர்கிட்ட பேசணுமேன்ட்டு. பட் நல்லா ஃப்ரீஸ் ஆகுது. இது பாருங்க, கையை பாருங்க, வரி வரியாக தெரியுதா? நல்லா ஃப்ரீஸ் ஆகுது. செம்ம கிளைமேட்டு, பட் வெயில் அடிக்கி. ஒரு இடத்துல நின்னா தெரியும் இந்த கிளைமேட்டோடைய ஆக்கம்.
ஏன்னா இங்கே டிராஃபிக்கு, எதுக்கு இங்கே டிராஃபிக்கு? சுற்றுலா பயணிகளின் வாகனங்களால் சிக்கி திணறும் ஊட்டி. பொதுமக்கள் பாதிப்பு. பொதுமக்களா வந்தவன் பூரா அப்புறம் டூரிஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். என்ன செய்ய, ஆப்போசிட்டும் போக முடியல, பஸ்ஸு வர முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். என்னது படபடப்பு பகுதியா? என்னங்க இவ்வளோ படபடப்பு பகுதியில் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க? மேலே பாருங்களேன், படப்பிடிப்பு பகுதியாங்க. எல்லாரும் மக்கள் படப்பிடிக்க போயிட்டாவ போல இருக்கு. ஏன் அப்பா அழகா இருக்கே, ஆனால் காஞ்சி போயெல்லாம் கிடக்கு. இவ்வளோ குளிர் அடிச்சுமே பச்சை கலரில் இல்லையே, கொஞ்சம் பச்சை பச்சைன்னு இருந்தால் நல்லா இருக்கும்ல. அப்படியே வந்தீங்களா ரெட் கலரில் கேஆர்எஃப் கேஆர்எஃப்னு பக்காவாக இருந்துச்சுங்க.
என்ன பக்காவாக இருந்துச்சுண்ணே.
ம்,
என்னண்ணே அண்ணே அருவி இருக்குன்னு போக சொன்னீங்கல்ல, வாய்க்கா ஓடிக்கிட்டு இருக்கு.
அவ்வளோதான்.
எங்கள் ஊரில் வயலில் தண்ணி பாய்ச்சற தண்ணி கூட கூட போகும். வாய்க்கால தண்ணி போடுறத ஃபால்ஸ்ன்னு சொல்லி அம்பிட்டு நடக்க விட்டுட்டீங்க.
இப்போ நீங்கள் வந்து சரி கிடையாது, டூரிஸ்ட் கிடையாது. நாங்கள் வாய்க்கா பார்க்க போக மாட்டோம், வாய் பார்க்க போவோம்.
ஓ, நீங்கள் அப்படி வர்றீங்க.
ஆமாம், அதுக்கு தான் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வர்றது.
ரைட்டுண்ணே ரைட்டுண்ணே.
அது பாருங்க,
நம்மெல்லாம் அப்படி
காதலர் தினம் குணால் மாதிரி வந்திருக்காருல அவரு. அவரை பார்த்தாலே தெரியும், அப்படியே பாருங்க ஸ்டைலாக தூக்கி விடுறாரு பாருங்க. ம், வேற லெவலு, வேற லெவலில் இருக்கீங்க ப்ரோ உண்மையில.
ரைட்டு.
இல்லை, நம்ம ஒரு ஹாலிவுட் படம் எடுப்போம் ப்ரோ ரைடர்ஸை பற்றி. நீங்கள் தான் மெயினான வில்லன் ப்ரோ.
அண்ணே எனக்கு என்ன கேரக்டர்? அண்ணே வில்லனுக்கு அண்ணே எனக்கு என்ன கேரக்டர்?
ஹீரோன்னு சொல்லுவான்னு நினச்சிட்டு பாருங்க. படம் ஓடுதா இல்லையா? நீங்களா ஜான்சன் என்ன கேரக்டர்?
ஆ இல்லைண்ணே, சைக்கோ கேரக்டரா கொடுங்கண்ணே, மொட்டைலாம் அடிச்சு.
என்ன ப்ரோ சிரிக்கிறியா? அவருக்கு நல்ல கேரக்டர் தானே கொடுத்தேன். அவருக்கு தான் ஹீரோ. பின்னாடி இருக்காரு பாருங்க. சிரிப்பு அழகு. ஓகே கைஸ், பைக்காரா ஃபால்ஸ்லேருந்து கிளம்பியாச்சு. ஓகே, எல்லாரும் கிளம்பிடுறாங்க. போகலாமா? ஆ, கிளம்பியாச்சா? ரைட், ஓகே, அப்படியே ரைட் அடிப்போம். டிராஃபிக் தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதோ பைக்காரா ஃபால்ஸ்லாம் ரொம்ப டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு வச்சுட்டாங்க பற்றிலா. ரெண்டு பக்கமும் வண்டியை நிறுத்தி நிறுத்தி டிராஃபிக் ஆக்கி வைக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய பஸ் வந்துச்சுன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகிடுது. இப்போ எல்லா ரைடர்ஸும் ஒன்றா தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா தெப்பக்காடு. ஆமாம், நாங்கள் மசினகுடி போட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி தெப்பக்காடு வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். அதான் லஞ்சு சாப்பிட்லான்ட்டு. இப்போ கூடலூர் தெப்பக்காடு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 56 கிலோமீட்டர் வருது. 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் பக்கத்தில் கூகுள் சொல்லுது. ஆனால் டிராஃபிக் தான் படு பயங்கரமாக இருக்குங்க. இந்த இடத்துல போகிறதே பெருங்கஷ்டமாக இருக்குது. ஒரு சில இடத்துல தாங்க ரோடு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தான் ஆகிட்டு இருக்கு. டைவர்ஷன், அதாவது ஒரு பாலங்கெல்லாம் போடுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டைவர்ஷன் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அட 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 அட, ஊட்டியோட அழகு ஊருக்குள்ள இல்லைங்க, அவுட்டரில் தாங்க இருக்குது. பாருங்க, வில்லேஜ் பக்கம் வந்தால் தாங்க ஊட்டிங்கிறதே எவ்வளோ அழகுங்கிறது தெரியுது.
செம்மையாக இருக்குல்ல. இது ஒரு சின்ன வில்லேஜ் தான் போல இருக்குது. ஊட்டிலேருந்து ஒரு 10, அதை பைக்காராலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போ முழுக்க முழுக்க கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம் போல இருக்க. அப்படியே இறங்கிக்கிட்டே தான் இருக்கு ரொம்ப நேரமாக. பார்க்குறதுக்கு சீனிக்காக இருக்குது. பட் ஆனால் பிரேக்கை பிடிச்சி பிடிச்சி இறங்கும்போது பயமாக இருக்குது. சேஃபாக போயிடுவோமா? மக்கள் யாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுவாங்களா? இதில் இந்த டிராஃபிக் தான், அங்கங்கே பாலம் போட்டு வச்சுருக்காங்க, குட்டி குட்டி பாலம். நம்ம ஆப்போசிட்டில் போக வேண்டியிருக்கு. அதில் சின்ன ரோடாக இருந்தால் அதுலேயுமே வந்து டிராஃபிக்கில் நிற்க வேண்டியிருக்கு. மலை பிரதேசம் வளைவு நெளிவு சாலைகளோடு வேகமாக அழகாக போகும்னு பார்த்தாச்சுன்னா, இப்படி ரோடு ஒர்க்கு இருக்கிற இடத்துல ஆஃப் ரோடு போயிட்டு அட்வென்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியிருக்க. எப்போ முந்தி போகிறவங்களாம் போங்க போ போங்க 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 போ போங்க போங்க போங்க, நான் டெய்லாக வரேன், போங்க போங்க, அப்படியே முன்னாடியில் போயிட்டுருங்க, நேராக போய்ட்டு நிற்காதீங்க ஐயா சாமி. சாப்பிட்டு முடிச்சா எழுந்திரிக்க வேண்டியதானே?
இன்னும் சாப்பிடவே இல்லை ப்ரோ. சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எழுந்திருக்கீங்க.
இப்போ போ,
நீங்க சாப்பிடலையா?
இந்த சாப்பிட போங்க. ஓகே ஓகே, நல்லா இருக்கா ஃபுட்டு? நல்லா இருக்குல்ல? ஓகே, நல்ல கடை தான் வச்சுருக்கேண்ணா. அது என்ன பிரியாணியா? வெள்ளை கலரில் இருக்கு. எல்லாரும் கிளம்பி போயாச்சு, நான் மட்டும் தான் உட்காந்துட்ருக்கேன். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு கேமரா ஆங்கிளை கொஞ்சம் மாற்றிட்டு என் ஜாக்கெட்டை போட்டுட்டு என்னவோ பண்ண போகிறோமாங்க. இந்த ஆங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போ மசினகுடி ரூட்டு போக போகிறோம். ஸோ அதனால் இந்த ஆங்கிளில் வித்தியாசமாக எடுக்க போகிறேன். வித்தியாசமாக எடுக்கிறேங்கிற பேரில் நாசம் பண்ணாமல் இருந்தால் சரி. என்னங்க இப்போ நான் போட்டிருக்க லொக்கேஷன் கேட்டீங்களா? அது எங்கே இருக்குன்னா 1 மணி நேரம் 9 நிமிஷம் ஆகும் போல இருக்குது. வரலாமாண்ணே? ஓகே ஓகே தல, போயிட்டாரு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இந்த பஸ்ஸு. ஐயோ இது என்னது? ஆ ஓகே, நமக்கு கூடலூருக்கு கூடலூர்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? கர்நாடகாவும் நம்ம கேரளாவும் தமிழ்நாடும் ஒன்னா கூடி இருக்கிற ஊர் தாங்க கூடலூர்.
ஃபைனலாக நம்ம ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கோம். சர்ச்சு ஹில் கஃபேன்னு ஏற்கனவே வந்த இடம். நேராக மசினகுடி மலைக்கு இந்த பக்கம், மசினகுடி ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இந்த இடத்துல நிற்கிறோங்க.
70
எல்லாரும் வந்தாச்சு. ஹாய். இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்?
டீ சாப்பிட போறோம்.
என்ன
ட்ரோன் ஷாட் எடுக்க போகிறோம்.
டீ சாப்பிட போறோம் இல்லைங்களா?
ஏ
இந்த சரியான ரூட்டுங்க. இதுக்கு கயல் ப்ரோக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட்ஸ்.
அப்படியா?
எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்க மாட்டேன் கண்டிப்பாக.
ஆமாம், நான் தான் ரோடு கான்ட்ராக்டர் போட்டு ரோடு போட்டு விட்டேனாக்கோ.
நாங்கள் எங்கே ரோட்டில் ஓட்டினோம், இறக்கி பறக்கிறோம் மண்ணில் சைடில் இறக்கி.
ஓ அப்படியா? ஹிமாலயனு 452
செம்ம மானு பார்த்துட்டோம், மயில் பார்த்துட்டோம், யானை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன வேணும்?
யார் இது பைசன் போச்சாமே, மிஸ் ஆகிட்டாங்கண்ணா.
பைசன் மட்டும் மிஸ் ஆகிட்டான். ஆனால் எல்லாத்தையும் வீடியோ எடுத்தாச்சு.
Okay okay okay. ஆனால் நம்ம அந்த அவங்க விட்டுருக்க இடத்துல விட்டலாம் கரெக்டாக. இங்கே நல்லா எல்லோரும் விட்டலாமா? விட்டுலாம் விட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் வருஷம்லாம் நிறுத்திட்டு 2 ரூபா கூட போட்டுக்கலாம்.
Okay okay. அந்த லைனில் வருஷம் நிறுத்தணும்னு நான் பிளான் பண்ணேன்.
அது எல்லாம் வந்துக்கிட்டோம், நம்ம சொல்லிக்கலாம். அது ஒரு நிமிஷத்தில் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ஓகே ஓகே ஓகே. இந்த இடத்த வந்து லொக்கேஷனில் காட்டுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடம் நல்லா இருக்கும். எல்லோரும் பார்க்கணுனாலும் பார்த்துக்கிடுங்கப்பா.
நீங்க எடுத்துக்கிட்டே இருங்க, நாங்க ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஒரு 30 ரைடர்ஸு 2 நாளாக ஒன்றா சேர்ந்து ஒரு குடும்பமாக எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு குரூப் ரைடு நிறைய நினைவுகளையும் நிறைய மனமாற்றத்தையும் நமக்கு தருது. புது புது நட்பு உருவாகுது, புது புது அனுபவ கதைகளும் உருவாகுது. இந்த KRF Ooty ride ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவங்களை எங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்குது. அதுவும் இந்த ஊட்டி வழி மசினகுடி ரூட்டு இருக்குதே, அதில் ஒவ்வொருத்தரும் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோன்றதை என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சுங்க. காய்ஸ், செம்ம ஒரு ரைடு ஆரம்பிக்க போகுது. ஓகே, இப்போ எல்லாரும் இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கிற ஊட்டியில் எங்களுடைய ஸ்டேக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த போகிற வழியும் பார்த்திங்கன்னா மசினகுடியிலேருந்து கல்லட்டி ரூட் வழியாக மேலே ஏற போகிறோம், மலை மேலே. அந்த ரூட்டுமே நம்ம நண்பர்களுக்கு ஒரு சஸ்பென்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய ரைடு இன்னையோட முடியுது. கிளட்ச் பிளேட் இல்லை, பிரேக் பிளேட்டு ஸ்மெல்லு.
நம்ம வண்டியிலையா?
நம்ம வண்டியில் இல்லைங்க, இங்கே வர்ற வண்டி எல்லாமே அதுதான். இந்த மோசமான ரோடு, இந்த ரோடை பற்றி தெரியாதோ?
இல்லை தெரியாதுங்க, தெரியாது.
கொலகார ரோடு, தமிழ்நாட்டில் அதிக காவு வாங்கின ரோடு.
அப்போ
ரொம்ப செங்குத்தாக கீழே இறங்குறதுனால பிரேக் பேடெல்லாம் ஏரியா நமக்கு இல்லை, வர்ற வண்டிகளுக்கு, காருக்கு தான்.
காருக்கா?
பிரேக் ஃபெயிலியர் ஆகி கீழே விழுந்துருவாங்க. மாதம் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். போயிருங்க, நிற்க வேண்டாம்.
பைக் ரைடு போகிற பைக்கர்ஸுடைய ரைடில் இருக்கிற கடைசி நாள் இரவுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்பெஷல் அது. என்னமோ அன்னையோட நமக்கு அடுத்த நாள் உலகமே இருக்காதுங்கிற மாதிரி ஒரு ஆட்டம் போடுவோம் பாருங்க. அந்த ஆட்டத்துக்கு எந்த ஒரு பார்ட்டியும் ஈடாகாது. விக்ரம் படத்துடைய கடைசி 10 செகண்டுக்கு முன்னாடி ரோலக்ஸ்னு ஒரு கேரக்டர் சூர்யா பண்ணி வருவார்ல, கடைசியாக வந்து வெறித்தனம் பண்ணிட்டு போவார். அதே மாதிரி இன்னையோட ரைடில் கடைசியாக நம்ம திருப்பூர் டான் நம்ம மோகன் அண்ணன் வந்திருந்தாங்க சீஃப் கெஸ்ட்டாக. ரொம்ப மகிழ்ச்சி. அவரை welcome பண்ணி அவங்க பையன் ரித்திக்குக்கும் ஒரு பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து நாங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமாக இருந்தோம்.
60 வயசுல போனா பாருங்க ஃபேமிலி கூட்டிட்டு, அதுதான் ஹைலைட். லடாக்கு மிகப்பெரிய ஹைலைட்டா இருந்தா இந்த வயசுல போன மேட்டர் கிடையாது. வணக்கம்.
Oh big fan bro, bro big fan bro.
KRF வாழ்க, KRF வாழ்க, புரட்சி செய்வோம்.
Go. புரட்சியா? இப்படி தாங்க மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இல்லாத ஒரு அருமையான ரைடாக இந்த ரைடு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு ஈவினிங்கும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இரவு ரொம்ப நேரமாக நான் திருப்பூர் மோகன் அண்ணன் எல்லாருமே உட்காந்து கேம்ப் ஃபயரில் நல்லா அழகாக பேசி ஜாலி பண்ணிவிட்டு இரவு தூங்க போயிட்டோம். இந்த மாதிரி.